குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் five to ten minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரெனியூவல் ப்ரோக்ராம் இருபது வருஷம் ரிசர்ச் இருந்தும் இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தும் வருது. இதை தொடர்ந்து கேளுங்கள், நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை உங்களை காத்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து கேட்க வேண்டும், ஆழமாக கவனமாக கேட்க வேண்டும். மிஸ் பண்ணாமல் கேட்கணும். ஒரு ஆறு மாதம் மிஸ் பண்ணாமல் கேட்கணும். ஆந்திராவில் ஒரு லேடி இருக்கிறாங்க. அவங்க வந்து பத்து மாதம் விட்டாமல் கேட்டாங்க பாருங்கள், அவ்வளோ பலம். என்ன மாதிரி அதிசயம் தெரியுமா? அவ்வளோ சக்தி, அவ்வளோ பலம். எழும்பிட்டாங்க. எல்லாருக்கும் உபதேசம் பண்ணுறாங்க போய் இப்போ. வேறு நான் இப்படி சந்தோஷமாக இருக்கிறேன், நீ வா அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாங்க, அவ்வளோ தெளிவு கிடச்சிது, அவ்வளோ வித்தியாசம் அவங்க வாழ்க்கையில் பார்த்தாங்க. எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க. நம்ம எல்லா பாஷையிலையும் பேசுகிறோம், ஹிந்தியில், தெலுங்கில் எல்லாத்தையும் பேசிகிட்டு இருக்கிறோம். ஒரு அஞ்சாறு பாஷை தெரியும், அதெல்லாம் அதெல்லாம் தெரிய வைக்கிறதுக்காக தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அதனால் அந்த அந்த லேடியை வந்து மறக்க முடியாது. அது பத்து மாதத்தில் அவ்வளோ அழகாக, அவ்வளோ தெளிவாக, நான் சொல்கிறத விட அதிகமாகவே பேச தொடங்குறாங்கன்னா பார்த்துங்களேன். அவ்வளோ அதிகமாக அவ்வளோ அதிகமாக உள்ள சக்தி வந்தபோது அவங்களால எல்லாம் பண்ண முடியுது. அதனால் இதெல்லாம் வந்து உதாரணங்கள். இது மாதிரி நிறைய இருபத்தஞ்சி வருஷத்தில் நிறைய பேரை பார்த்துருக்குறோம். பலமாக எழும்பியிருக்கிறாங்க. பலமானா அவ்வளோ பலமாக எழும்பியிருக்கிறாங்க. ஆ இருபது வருஷம் முன்னாடி ஒரு ஆள், ஒரு ஒரு பிராமின், தியாகராஜன் சொல்லி ஒரு பிராமின், அவர் அவர் கம்ப்ளீட்டாக சங்கராச்சாரியோட சிஷ்யனாக இருந்தார். நிறைய புக்ஸ் எல்லாம் எழுதியிருக்கிறாரு, எல்லாத்தையும் கிழிச்சு போட்டார். ஃபுல்லாக இதை புரிஞ்சுக்கிட்டு பலமாக எழும்பி இப்போ நிறைய பேரை கன்னியாகுமரியில் கா காப்பாற்றிட்டு இருக்கிறார். நமக்கே தெரியாது பாரு, வந்து கன்னியாகுமரியில் செட்டில் ஆகிட்டார். அங்கே நிறைய பேரை காப்பாற்றிட்டு அவ்வளோ பலமாக எழும்பிட்டார். அதனால் இதை சரியாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களை காப்பாற்றிடுவீங்க, உங்களோட தெளிவெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் மற்றவங்களையும் விட மாட்டீங்க. எவ்வளோ பேரை காப்பாற்ற முடியுமோ அவ்வளோ பேரை காப்பாற்றுறது ட்ரை பண்ணுவீங்க. அந்த சக்தி உங்களுக்குள்ளே வரும். அதான் ரொம்ப முக்கியம். இப்போ நான் கூட என்னை வந்து ஃபஸ்ட்டு கூப்பிட்ட உடனே முதல்ல சொன்னதே அதுதான், எல்லாரையும் போய் காப்பாற்றணும்டா, இந்தியாவில் போயிடணும், நீ எல்லாரையும் காப்பாற்றணும் அப்படின்னாரு துபாயில் இருந்தபோது. அதனால் காப்பாற்றணும் அப்படின்ற எண்ணம் தான் வரும். அதனால் இதை நீங்கள் ஆழமாக கேட்டிங்கன்னா முதல்ல நீங்கள் உங்களை காப்பாற்றிப்பீங்க, அப்புறம் மற்றவங்களை காப்பாற்றுவீங்க. அதனால் தொடர்ந்து கேளுங்கள், ஆழமாக கேளுங்கள். உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இந்த உலகத்தில் உங்களை மன்னிக்கிறதுக்கு யாருமே இல்லைங்க. நீங்கள் சொல்லுங்கள், யாருன்னா ஒருத்தர் நான் நீ செஞ்சதெல்லாம் மறந்துட்டு மன்னிச்சிடுறேன்னு சொல்லியிருக்காங்களா? யாருன்னா ஒருத்தர் சொன்னால் கூட மறக்க மாட்டாங்க.
வாயால் சொல்லுவாங்க, ஆ மறந்துடுறேன், ஆ விட்டுறேன் அப்படின்னுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அது நான் சொல்லும்போது என்ன ஒரு வார்த்தையை விட்டுருவாங்க, அன்றைக்கி நீ இப்படி பண்ணலை அப்படின்னுவாங்க. புரியுதுங்களா? அதனால் எந்த மனிதனும் எந்த மனிதனும் உங்கள் வாழ்க்கையில் எந்த மனிதனும் நீங்கள் செஞ்ச எந்த தப்பையும் மன்னிக்கவும் மாட்டான், மறக்கவும் மாட்டான். நிச்சயமாக இது கடவுளுக்கு நல்லா தெரியும். எந்த மனிதனும் மன்னிக்க மாட்டான், மறக்க மாட்டான்னு நல்லா தெரியும். அதனால் நீங்கள் பாடுபட்டுட்டு இருப்பீங்கன்னு நல்லா தெரியும். அதனால்தான் வினை தீர்த்த விநாயகரை இந்த உலகத்துக்கு அமிச்சார். நல்லா புரிஞ்சுங்க. ஓம் என்ற வார்த்தையிலிருந்து மனிதனாக வினை தீர்த்த விநாயகரை இந்த உலகத்துக்கு அமிச்சதே அதுதான். இதெல்லாம் தெரியாமல் சும்மா அடுத்த அடுத்த மாதம் தொடங்கிடுவீங்க விநாயகர் சதுர்த்தி, இன்னொரு பத்து நாள் களிமண்ணில் பிடிச்சிட்டு வந்து விநாயகரை பிடிச்சிட்டு வந்து வீட்டில் வைக்கிறது, அப்புறம் கொண்டு போய் தண்ணியில் போடு. இதே வந்து வருஷம் வருஷம் செய்கிற ஒரு சடங்காக மாற்றிக்கிட்டு எல்லா வருஷம் இதை பண்ணிட்டு தூக்கி போடுறீங்களே. ஆனால் உங்களுக்கு தெரியுமா, நாங்கள் எல்லா நாளும் எல்லா நாளும் காலையிலையும் சாயங்காலையும் அவரை வழிபடுகிறோம். காலையிலையும் சாயங்காலமும் வழிபடுகிறோம் எல்லா நாளும். காலையில் இப்போ ஹிந்தி செஷன் இப்போ போகிறேன், ஒரு அரை மணி நேரம் காலையில் உட்காந்து பேசுவோம். எல்லோரும் கேட்பாங்க, எல்லோரும் திருப்பி பேசுவாங்க. ஆ சாயங்காலம் திருப்பி அரை மணி நேரம் ஒம்பதுலேருந்து ஒம்பது வரைக்கும் பேசுவோம், கேட்பாங்க. நமக்கு வாரத்தில் ஒரு வாரத்தில் ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாள் நமக்கு வர முடியல. வாரத்தில் ஒரு நாள் நமக்கு வர முடியல. வாரத்தில் ஒரு நாள் ஒரு மணி நேரம் முடியல. ஆனால் அவங்க கேளுங்க, தினமும் ஆஃப் அன் ஹவர் காலையில், ஆஃப் அன் ஹவர் சாயங்காலம், ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு மணி நேரம் காலையில். ஏன் இருக்கிறாங்க தெரியுமா? இதோட பலத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க, இதோட தெளிவை கற்றுக்கிட்டாங்க, எவ்வளோ பெருசுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான். அதனால் நிச்சயமாக பெரிய பெரிய காரியங்கள் அவங்க நிச்சயமாக பெரிய பெரிய காரியங்கள் அவங்க வாழ்க்கையில் செய்ய தான் போகிறாங்க, நிச்சயமாக செய்வாங்க. அதனால் இது ஆர்வமாக கேட்டால் தான் அதை செய்ய முடியும். ஆர்வம் நம்ம கேட்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அதனால் நல்லா புரிஞ்சுங்க, பெரிய விஷயங்கள் தெளிவடைவீர்கள். ஆனால் இன்றைக்கி சொல்கிற விஷயம் நல்லா கேளுங்க. நிச்சயமாக இந்த உலகத்தில் யாருமே நீங்கள் செஞ்ச தவறை மறக்க மாட்டாங்க, மன்னிக்க மாட்டாங்க. ஆனால் வினை தீர்த்த விநாயகர் இந்த உலகத்தில் இறங்கி வந்து ஓம் என்ற வார்த்தை மனிதனாக வந்து உங்களை மன்னித்து மறக்கிறதுக்கு வந்தார். அதாவது நம்மெல்லாம் வந்து பாருங்களேன், தினமும் சொல்கிறேன், ஆ தினமும் பிராமணர்கள் பார்த்தீங்கன்னா காலையில் ஸ்நான பூஜை பண்ணுவாங்க. அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? முங்குறது. நிச்சயமாக என் பாவத்தெல்லாம் மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு எல்லா நாளும் முங்குறாங்க. ஆனால் once for all, once for all, நீங்கள் முங்க வேணாம் நான் முங்குறேன்னு சொல்லிட்டு ஒன்ஸ் ஃபார் ஆல் விநாயகர், வினை தீர்த்த விநாயகர் வந்து எல்லாத்தையும் தன் தலையை கொடுத்து உடம்பை கொடுத்து எல்லாத்தையும் கொடுத்து, அதனால தான் நீங்கள் தண்ணியில் கொண்டு போய் போடுறீங்க, உருக்குறீங்க அவரை. அவர் ஏன் தண்ணியில் போட்டு அப்படியே கம்ப்ளீட்டாக மெல்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த மாதிரி மெல்ட் ஆனார் உங்களுக்காகன்னு அர்த்தம். ஏன் மெல்ட் ஆனார்? நீங்கள் செஞ்ச எல்லா தப்பும், நீங்கள் செஞ்ச எல்லா பாவத்தையும், நீங்கள் செஞ்ச எல்லா வினையும் மறந்து மறந்து உங்களை மன்னிச்சு விட்டுறாரு. இதான் சொன்னேன், உலகத்தில் யாருமே செய்ய மாட்டாங்க. அதனால தான் இந்த விநாயகர் நாங்கள் காலையிலையும் ராத்திரியும் எல்லா நாளும் பேசிகிட்டு இருக்கிறோம். எல்லா நாளும் நார்த்தில் எல்லாரும் கேட்டுட்ருக்குறாங்க. ஏன்னா நம்ம என்ன படங்கு சடங்குல பண்ணியிருக்கிறோன்னா, வருஷத்தில் ஒரு தடவை பிடிச்சிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிறது, அப்புறம் கொண்டு போய் தண்ணியில் போடுறது, இவ்வளோதான் தெரியும் நமக்கு. ஆனால் எல்லாத்தையும் விளக்கி கொடுக்குறோம், தெளிவடைகிறார்கள். நீங்களும் அதே போல் தெளிவடைந்தால் என்ன நடக்கும்னா, என்ன இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன தவறு என்ன எல்லா நாளும் செஞ்சாலும் சரி, அதை எல்லாமே மன்னிச்சிட்ருப்பார். இதான் ரொம்ப முக்கியம். வினை தீர்த்த விநாயகர் தெரிஞ்சுக்கிறது இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த முக்கிய விஷயத்தை தெரியாமல் வேற எல்லாம் தெரிஞ்சுட்டு இருந்து பிரயோஜனமே கிடையாது. வேண்டாத கதையெல்லாம், இல்லாத கதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பிரயோஜனமே கிடையாது. கொழுக்கட்டை வச்சும் பிரயோஜனம் கிடையாது. இதை தெரிஞ்சிங்கன்னா தான் தெளிவே கிடைக்கும். இதை தெரிஞ்சாதான் அவரோட நன்மை கிடைக்கும். அப்போது கடவுள் என்ன சொல்கிறாரு இன்னைக்கு காலையில், முக்கியமாக எங்கிட்ட சொன்னது, எங்கிட்ட சொன்னது உங்ககிட்ட சொல்கிறாரான்னு தெரியாது, எங்கிட்ட சொன்னது, எப்படி நான் மன்னிச்சு மறந்தேனோ அது மாதிரி நீ மன்னிச்சு மறந்துடணும் எல்லாரையும். உங்களால் முடியுமான்னு எனக்கு தெரியாது, என்னாலே முடியுமான்னு எனக்கு தெரியாது. அவரை நான் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன், நீங்கள் தான் செய்யணும்னு. எல்லாம் மன்னிச்சு மறக்க சொல்கிறாரு. எப்படி நான் உன்னோடதெல்லாம் மன்னிச்சு மறக்கிறேனோ, உன்னோட எல்லா வினையும் மன்னித்து மறக்கிறேனோ, அதே போல் நீ உன்னை யார் தான் எது செஞ்சாலும் மறக்கணும், மன்னிக்கணும். முடியுமா நம்மளால்? முடியவே முடியாது. அதனால தான் அவரை பலமாக எடுத்துக்கணும். விநாயகர் நீங்கள் உள்ள பலமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் அதெல்லாம் செய்ய வைப்பார் உங்களை. இதனால் உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும்னா, யார் என்ன செஞ்சாலும், இது வரைக்கும் என்ன செஞ்சாலும் மறக்கணும் மன்னிக்கணும்னு செஞ்சிங்கன்னா என்ன கிடைக்கும்னா நிம்மதி கிடைக்கும். உங்களுக்கு டென்ஷன் இருக்காது, உங்களுடைய வியாதியெல்லாம் காணாமல் போயிடும். நிறைய பேர் பழசை நினச்சி டென்ஷன் எடுத்து தான் வியாதி வருது. அப்போ கடவுள் அழகாக அற்புதமான ஒரு சிஸ்டம் பண்ணி வச்சிட்டாரு. நீ மன்னிச்சு மறத்துரு, உடனே என்ன ஆகிடும், உனக்கெல்லாம் வந்துடும். ஈஸியாக சொல்லிடலாம், ஆனால் செய்கிறது ரொம்ப கஷ்டம். செய்ய முடியாத ஒரே ஒரு வழி விநாயகரால் மட்டும்தான் செய்ய முடியும். அந்த வினை தீர்த்த விநாயகரை தெளிவாக தெரிய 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 தான் இது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும்.
அதனால தான் வாரம் இருந்து கேட்கணும். என்ன ஆகும்னா உங்கள் பிரச்சனை எல்லாம் காணாம போயிடும். எப்போ நீங்கள் அவரை ஃபாலோ பண்ணுறீங்களோ, அவர் என்ன சொல்கிறாரோ அதெல்லாம் செய்கிறீங்களோ, எப்போ அவர் அவர் எப்படி வினையை தீர்த்தாரோ அது மாதிரி நம்ம வினையெல்லாம் மற்றவங்களோட வினையை நம்ம மறந்துடுவோம், தீர்த்துருவோம் அப்படின்னு நீங்கள் தீர்மானிச்சிங்கன்னா பெரிய அற்புதம் நடக்கும்னு சொல்லி கொடுக்குறாரு. அதனால் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிய தெரிய உங்களோட பிரச்சனை எல்லாம் காணாமல் போயிட்டு அவ்வளோ நிம்மதியும் சந்தோஷத்துக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அதனால் நிச்சயமாக இந்த போ இந்த வாரம் வந்தவங்களுக்கெல்லாம் நன்றி. அந்த ஒன் ஹவர் சொல்லிவிட்டு கரெக்டாக வந்தவங்களுக்கு நன்றி. அடுத்த வாரத்துக்கும் நீங்கள் டைம் அப்புறமா புக் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இந்த வார வார நாளில் வர்றவங்க நிச்சயமாக நாலு டே டைமும் சொல்லுங்கள். எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.